இன்னைக்கு நம்ம இன்டீரியர் ஒர்க்கு என்னென்ன மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், பிரீமியம் லுக்ல இருக்கிறது, நம்ம காஸ்ட் வைஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி construction சம்பந்தமா, இன்டீரியர் சம்பந்தமா, உங்களுக்கு வீடு சம்பந்தமா உள்ள நியூஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு இன்டீரியர் ஒர்க் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இன்டீரியர் ஒர்க்கை பார்த்து தான் வீடு வந்து பிரம்மாண்டமா இருக்கு, வீடு வந்து லுக் வைஸ் நல்லா இருக்கு, பிரீமியம் லுக்ல இருக்கு அப்படிங்கறத தான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. ஆக்சுவலா மனுஷனுக்கு எப்படி வந்து ட்ரெஸ் ரொம்ப முக்கியமா, நம்ம போடுற ட்ரெஸ்ஸை வச்சுதான் நம்மள வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுக்கு பண்ணியிருக்க இன்டீரியர் ஒர்க் ஆகட்டும், அதாவது நம்ம டிவி யூனிட்டா இருக்கட்டும், அதாவது டிவி ஷோகேஸா இருக்கட்டும், ஒரு பெட்ரூம்ல வார்ட்ரூபா இருக்கட்டும், ஒரு கிச்சன்ல மாடுலர் கிச்சனா இருக்கட்டும், மாடுலர் கிச்சன்ல நம்ம பண்ணிருக்க ஒர்க்கா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து அந்த வீட்டுக்கு வந்து இன்னும் பிரீமியம் லுக் அதிகமா இருக்கும். அந்த கான்செப்ட்ல நம்ம பிரீமியம் லுக் வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், ஏது எது பண்ணக்கூடாதுங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப வீட்டுக்கு இன்டீரியர்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எல்லாமே இன்னைக்கு பிளேவுட்ல தான் மெயினா பண்ணிட்டு இருக்காங்க. பிளேவுட் அதாவது நீங்க சொந்தமா வீடு கட்டி நீங்க போய் அதுல வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல போயிட்டீங்கன்னாவே பிளேவுட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிளேவுட்லயுமே ரெண்டு பிளேவுட் இருக்குங்க. ஒன்னு கமர்ஷியல் பிளேவுட், ஒன்னு வந்து வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட். இப்ப நீங்க கமர்ஷியல் பிளேவுட் வந்து நீங்க வந்து கிச்சனுக்கோ டாய்லெட்டுக்கோ யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு அது வந்து தண்ணி வந்து அதிகமா அப்சர்வ் ஆகும். அப்சர்வ் ஆகும்போது அந்த பிளேவுட் ஆனது ஊறி உங்களுக்கு நாளடைவுல வீணா போயிடும். உங்களுக்கு மறுபடியும் அதை மாத்துற மாதிரி போயிடும். இந்த மாதிரி இது வந்து பாக்குறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட்டா நம்ம வந்து கிச்சனுக்கும் ஒரு டாய்லெட்டுக்கும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். அந்த வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட் ஆனது திக்னஸ் பாத்தீங்கன்னா என்னென்ன திக்னஸ்ல வருது? ஆக்சுவலா பிளேவுட்டான திக்னஸ் வந்து ஒரு 6 mmல இருந்து 6, 8, 10, 12, 16, 19 mm, 19 mm வரைக்கும் திக்னஸ்ல பிளேவுட் வந்துட்டு இருக்கு. பிளேவுட்டோட சைஸ் பாத்தீங்கன்னா 8க்கு 4, அதாவது 32 ஸ்கொயர் ஃபீட்டு பிளேவுட் கிடைச்சிட்டு இருக்குங்க. இப்ப நீங்க வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்றதும் டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ற பிளேவுட்டோட திக்னஸ் பாத்தீங்கன்னா 19 mm water proof plywood use பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தண்ணி அப்சார்ப்ஷன் பிரச்சனையில இருந்து நம்ம தடுத்துக்கலாம். அந்த வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட்லயே ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்னு வந்து பிடபிள்யூபின்னு சொல்லி, இன்னொன்னு வந்து பிடபிள்யூஆர். ஆக்சுவலா பிடபிள்யூபிங்கிறது வாயிலிங் வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கு. அது வந்து உங்களுக்கு பேசிக் காஸ்ட்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதே நீங்க பிடபிள்யூஆருக்கு நீங்க போனீங்கன்னா இது வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இதோட குவாலிட்டி டாப் நாச்சில் இருக்கும். அதாவது நம்ம செஃப் தாமு சொல்ற மாதிரி டாப் நாச்சில் இருக்குங்க. எதனால இதை நான் சொல்றேன்னா, வந்து நம்ம கிச்சன்ல ஒட்டும் போது தண்ணி அதிகமா அப்சர்வும் ஆகாது. ஏன்னா வாட்டர் ப்ரூஃப்லயே கொஞ்சம் குவாலிட்டி இருக்கிறதுனால. ரெண்டாவது நம்ம அதுல ஒட்டுற லேமினேட் சீட், அதாவது மைக்கா அது மாதிரி ஒட்டுறோம்ல, அது வந்து என்னதான் ஒட்டினாலும் அவ்வளவு சீக்கிரம் அது வந்து பிரிஞ்சுட்டு வராதுங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அதோட குவாலிட்டி நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றேன். இதே நம்ம பிளேவுட்ல இதை சொல்லிட்டேன். இதே நாங்க நம்ம பட்ஜெட் வைஸ்ல கம்மியா போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா HDHMR அப்படின்னு ஒண்ணு பிளேவுட் இருக்கு, HDHMR plain ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு MDF இருக்குங்க. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா HDHMR ஒண்ணும் இல்லைங்க, ஹை டென்சிட்டி ஹை மாய்ச்சர் ரெசிஸ்டன்ட்னு சொல்ற அந்த இது. ஆக்சுவலா இதுவும் பிளேவுட் மாதிரி தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும், ரேட் வைஸும் கொஞ்சம் சீப்பா கிடைக்கும். இதை நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் நம்ம கம்மியா யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் திக்னஸ் தான். நம்ம அதுல பிளேவுட்னாலே என்ன திக்னஸ் சொன்னேன் உங்களுக்கு, 8, 10, 12, 16, 18, 19 சொன்னேன். இதுல வந்து 18 mm திக்னஸ் வரும். இதுவுமே 8க்கு 4ங்கிற சைஸ், அதாவது 32 ஸ்கொயர் ஃபீட்ல தான் இதுவும் கிடைக்கும். இப்ப நீங்க லேமினேட், இப்ப நம்ம இது வந்து பிளேவுட் சொல்லிட்டேன். இது நம்ம ஒட்டக்கூடிய மைக்கா வார் லேமினேட் சீட்டு என்னென்ன திக்னஸ்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அது வந்து 0.75ல இருந்து 0.75, 1, 1, 1.25, 2 mm வரைக்கும் திக்னஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க திக்னஸ் கூட போக போக குவாலிட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இது ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா matte finish, glossy finish, texture finish, 3D texture finish, nature stone, floater stone அப்படிங்கிற ஃப்ளோட்டர் பேனல்ங்கிறதுல நமக்கு டிஃப்ரெண்ட் வேரியேட்டில கிடைக்குது. நம்ம இது வந்து நம்ம பார்த்து எடுக்கிற some distance, some design, some touch, அந்த சாஃப்ட் டிசைன் இதை வச்சு நம்ம குவாலிட்டி வச்சு நம்ம பார்த்து நம்ம வேணுங்கிறத எடுத்துக்கலாம். இது திக்னஸ் வச்சு தான் நமக்கு ரேட் வித்தியாசமாமே தவிர மற்ற டிசைனை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒண்ணுதான். டிசைன் ஆஸ்பெக்ட்க்கு போயிட்டீங்கன்னாவே நமக்கு வந்து நம்ம பிரீமியம் லுக்ல கிடைக்கும் போது நம்ம ப்ராப்பரா பண்ணிட்டு போகணும். அதே நேரத்துல குவாலிட்டியும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இதோட இது. அதே மாதிரி நீங்க இப்ப கபோர்டு ஒர்க் பண்றீங்க பெட்ரூம்ல, நம்ம கபோர்டுனா வாட்ரூப் பண்ணுவோம். வாட்ரூப்லாம் நம்ம மிரர் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாட்ரூப் பாத்தீங்கன்னா 7 அடி மட்டத்துக்கு நம்ம லிண்டல் மட்டத்துக்கே வாட்ரூப் பண்ணுவாங்க. அந்த வாட்ரூப் அந்த டோர் ஆனது சிங்கிள் டோர் போடாம டபுள் டோரா போட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் லுக் வைஸ் நல்லா இருக்கும். ஆனா நீங்க அதுல யூஸ் பண்ற ஹேண்டிலு, லாக் அண்ட் சிஸ்டம் இதெல்லாம் நம்ம பிராண்டடா குவாலிட்டியா யூஸ் பண்ணணும். இந்த பிராஸ், அதாவது பிராஸ்ல நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா லுக் வைஸ் நல்லா இருக்கும், டிசைனும் நல்லா இருக்கும். அதே நேரத்துல நீங்க யூஸ் பண்ற கலர் ஆனது, அதுல லேமினேட் ஓட்ட கலர் ஆனது நீங்க டார்க் கலர் போகாம லைட் கலருக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ள அந்த வார்ட்ரூப் ஆனது உங்களுக்கு வார்ட்ரூப் பண்ற எல்லாமே லேமினேட் சீட்டை பொறுத்தவரைக்கும் லைட் கலர் போகும்போது உங்களுக்கு லுக் அப்பீரியன்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்குங்க. நீங்க டிவி யூனிட் வந்து நம்ம பேனல் வந்துட்டு இருக்கு. இப்ப plotted panel, paneling work, designing, இந்த மாதிரி பார்டர் பிளேவுட்லயே நம்ம டிவி ஷோகேஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இது நீங்க காஸ்ட் வைஸ் அதிகமா இருக்கும். இதே நான் சிம்பிள் டிசைன்ல பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஒண்ணும் இல்ல, நீங்க டிவி வைக்கிறக்கூடிய வால்ல வந்து ஒரு வால்பேப்பர் ஒட்டிட்டு அது கீழே நீங்க சின்னதா ஒரு டேபிள், அதாவது டேபிள் மீன்ஸ் நம்ம இது மாதிரி பண்ணுவாங்க, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க, அது மாதிரி ஸ்டோரேஜ் யூனிட்டோட ஒரு இது வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிவியோட யூனிட்டை வந்து சிம்பிள் டிசைன்ல நீட்டா அழகா இருக்குங்க. இதே நீங்க காஸ்ட் வைஸ் பிரீமியம் லுக்ல போனா இது மாதிரி நம்ம பேனலிங் ஒர்க் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே நம்ம டெக்ஸ்சர் ஒர்க்லாம் நீட்டா பண்ணி நம்ம பார்த்தா இன்னொரு பிரீமியம் லுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட் வந்து யூஸ் பண்றது வந்து மெயினா கிச்சனு, டாய்லெட்டு, அப்புறம் வாஷ் பேசின் வைக்கிறோம் பாத்தீங்களா. வாஷ் பேசின் கீழே ஸ்டோரேஜ் யூனிட், இது டைனிங்ல வைக்கிற வாஷ் பேசினா இருக்கணும், இல்ல டாய்லெட்ல வைக்கிற வாஷ் பேசினா இருக்கணும். அதுக்கு கீழே நம்ம பண்ற ஸ்டோரேஜ் யூனிட் கீழே கம்பல்சரி நீங்க வாட்டர் ப்ரூஃப் பிளேவுட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். பிரீமியம் லுக்கு பண்ணா இப்போதைக்கு நிறைய acrylic sheet, acrylic panel sheet, classic channel, classic panel. அதே மாதிரி நீங்க கிச்சன்ல வந்து நம்ம பிளேவுட்லேயே பியூ பெயிண்டிங்கு, அதாவது பியூ பாலிசிங் ஒர்க்கு, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா பிரீமியம் லுக்கு கிடைக்கும். ஆக்சுவலா பியூ பாலிஷ் வந்து நமக்கு எங்கன்னா வெளியில எக்ஸ்டீரியர்ல தண்ணி படுற இடத்துல, அதே மாதிரி மெயின் டோர்ல, இது மாதிரி தான் நம்ம பியூ பண்ணுவோம். அது செம்ம பிராண்டடா நல்லா இருக்குங்க. இப்ப நீங்க வந்து சொந்த வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிற பட்ஜெட்ல நம்ம பிரீமியம் லுக்குக்கு பண்ணலாம். அதாவது பியூ போட்டு நம்ம பிரீமியம் லுக்னா நம்ம அந்த கிளாசிக் ஃபினிஷ், கிளாஸ்லி டோரு இதெல்லாமே வந்திருக்கு. அதே மாதிரி மாடுலர் கிச்சனுக்குமே நிறைய மெட்டீரியல் இப்போதைக்கு வந்திருக்கு. அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஆனா நீங்க வந்து நான் ரெண்ட்டுக்கு விடுற மாதிரி இருக்கு, வீடு கட்டி நான் ரெண்ட்டுக்கு விடுறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க வந்து பிவிசி, யூபிவிசி, டபிள்யூபிசிங்கிற மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணா நமக்கு வந்து அந்த பிரீமியம் லுக்குக்குள்ள இருக்கும். இதுக்கும் நம்ம construction காஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த இன்டீரியர் ஒர்க்கோட காஸ்ட் வந்து 30ல இருந்து 40% வந்து கம்மியாகும். அதனால நீங்க வந்து ஓன் ஹவுஸ்க்கு இல்லாம நம்ம வந்து ரெண்ட் ஹவுஸ்க்காக விட போறேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க எந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு காஸ்ட் வைஸ் கம்மியாகவும் இருக்கும். அவங்க ரெண்டலுக்கு வரவங்க அவங்க வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்குவாங்க. நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது உடஞ்சிருச்சு அப்படின்னா கூட மாத்திர காஸ்ட்டும் உங்களுக்கு கம்மியா வரும். அதனால அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு இருந்தீங்கன்னா நீங்க அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.